ஹாய் சார், உங்கள் நேம்?
முத்து.
முத்து. Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷனில் இருக்கிற ஒரு நாலு அரசியல் தலைவருடைய பேர் சொல்கிறேன்.
சரி,
உங்களுக்கு ஏதோ பெஸ்ட்டோ அதை நீங்கள் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸ்டாலினா எடப்பாடியா?
எடப்பாடி.
எடப்பாடி. எடப்பாடியா அண்ணாமலையா?
எடப்பாடி தான்.
எடப்பாடி. எடப்பாடியா சீமானா?
Seeman ஒரு ஆளே கிடையாது, எடப்பாடி தான்.
ஏ, என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஓகே. எடப்பாடியா விஜயா?
எடப்பாடி தான்.
எட
விஜய் இப்போ தான் வந்திருக்கார், விஜய் எதிர்பார்க்குறேன்.
ஆ ஓகே.
எடப்பாடி தான் இப்போ இருக்க எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறார் இல்லையா?
ஓகே.
இன்னும் Seeman வரவே இல்லையே, ஃபீல்டுக்கு வரவே இல்லையே. அவர் இன்னும்
ஃபீல்டுக்கு பதினஞ்சு வருஷமாக அரசியல் பண்ணிட்டுருக்காரு, ஃபீல்டுக்கு வரலாம் சொல்கிறீங்க.
பதினஞ்சு வருஷமாக அரசியல் பண்ணுற மாதிரி எங்களுக்கு எனக்கு ஃபீலிங் இல்லை.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஓகே. ஆ.
இப்போ கூட வந்திருக்கிறாரு. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு மாதம் ஆகுது, பதினஞ்சுலேருந்து பதினெட்டு மாதம் ஆகும்னு நினைக்கிறேன்.
ம். ஓ. ம்.
இன்னும் ஜனங்க பிரச்சனையை பற்றி அவர் செலக்டிவாக மூணே மூணு தான் எடுத்தார், அதுக்கு மேலே எடுக்கலை.
ம். ம்.
இன்னும் எடுப்பாருன்னு நம்புகிறேன், அவர் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கண்டிப்பாக.
அதை அவர் செய்யணும். அவர் நான் அவரை
ஓகே. இப்போ இப்போ நீங்கள் Seeman சொன்னோன்னே ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது.
ம்
இப்போ ரீசெண்டாக அந்த ஆடு மாடுகள் விலங்குகளுக்கு ஒரு மாநாடு போட்டிருந்தாரு. இதை பற்றி உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம் இதெல்லாம் பார்த்த பிறகு தான் அவர் ஒரு ஆளே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆடு மாடு மாநாடு, மரத்தோட மாநாடு திருத்தணியில் போட போகிறார் ரெண்டு நாளில்.
ஓகே.
இப்போது முப்பதாம் தேதியோ இருபத்தொம்பதாம் தேதியோ போட போகிறாரு.
ஆமாம். ஓகே.
இன்றைக்கி இந்த திமுக கவர்மெண்ட்டு எவ்வளோ அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து இன்றைக்கி பேச வேண்டிய நேரத்தில் அவர் போய் மரத்தை பிடிச்சேன் ஆட்டு மாட்டை பிடிச்சேன்னு சொல்லிட்டு அசிங்கம் பண்ணி எடுத்துட்டாரு.
ம். ஓகே.
அவர் பாவம் அந்த ப இன்னும் எதிர்கால தலைமுறை பசங்க வந்து தயவுசெய்து அவர் விட்டுறணும், அவர் அந்த பசங்களை விட்டுறணும் அவர்.
நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து ஒரு விமர்சனமாக சொல்கிறீங்க, இது வந்து ஒரு தப்பா?
இல்லை, நான் ஃபீல் பண்ணுறது தான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் Youtube Channel நீங்கள் கேட்டீங்க, நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அதை சொன்னேன்.
ஆ ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் நான் நியூஸ் வாட்ச் பண்ணுறேன் இல்லையா, நம்ம நம்ம வேலை தான் பார்க்குறோம்.
ஓகே. உங்களுடைய ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
காலையில் ஒம்பதரை மணிக்கு போகிறோம், இந்த நைட்டு ஏழரை மணி எட்டு மணிக்கு வர்றோம்.
ம். ஓகே.
வேலை நேரத்தில் ஃபோன் கூட அலௌடு கிடையாது.
கண்டிப்பாக.
இடையில கிடைக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நியூஸை தான் நம்ம அக்சஸ் பண்ணுறோம்.
ம்.
அந்த நியூஸை பார்க்கும்போதே நமக்குன்னு ஒரு அப்சர்வேஷன் இருக்கும் இல்லையா, என்னைய மாதிரியே எல்லாருக்கும் இருக்கும்.
ம்.
இப்போ எனக்கு ஒன்றும் அப்சர்வ் அப்சர்வேஷனில் மீடியாவை நம்பி சொல்கிறதில்ல. இப்போ இப்போ டிவி சேனல்ஸ் எல்லாம் போய் தான் சொல்கிறான்னு நல்லாவே தெரியும்.
ம்.
ஏதோ உங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ் தான் ஒன்று ரெண்டு எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Okay okay.
இதை வச்சு பார்க்கும்போது யூடியூப் சேனல்ஸ் என்ன தான் பெய்டு சேனல்ஸ் பல இருந்தாலும் கூட அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பல விஷயங்களை அங்கிட்ட அங்கிட்டு பிரித்து பிரித்து உண்மையை சொல்லிடுறாங்க.
ம். ம். ம்.
அப்போ உண்மையை நம்ம அப்சர்வ் பண்ணுறோம் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம அக்சஸ் பண்ணிட்டு நான் சொல்கிறேன். நான் Seeman வந்து அவர் பதினஞ்சு வருஷமாக செய்யாத இனி செஞ்சிருவார்னு எதிர்பார்க்கறதுக்கு நம்ம எதிர்பார்க்கறதுக்கு ஜனங்க முட்டாள்தனம்னு நினைக்கிறேன் நான்.
Okay okay okay. Okay. இல்லை, அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு என்னென்னா, ஆடு மாடு வந்து நான் வந்து மாநாடு போட்டனால தான் உங்கள் கண் முன்னாடி வருது, இல்லாட்டி வந்து அது அழிஞ்சு போயிடும், அடுத்த ஜென்ரேஷனில் ஒன்று இருக்காது அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு. இது உண்மை தானே இல்லையா?
ஏங்க எல்லாரும் பால் குடிக்கணும்ல, பால் குடிக்கும்போது ஆடு மாடை நினைக்காம எப்படி இருப்பீங்க?
கண்டிப்பாக.
இவர் சொல்கிறதுனால தான் நினைக்கிறோமா நம்ம?
ஓகே, அப்படி சொல்றீங்க. இல்ல, அவரும் ரெண்டாவதும் அதே ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆ, பால் வந்து வருது, ஆனா அது உண்மையாவே ஆடு மாட்டு உள்ள பாலா இருக்காது, அது ஃபுல்லாவே பவுட்ரு அப்படிங்கிறாரு. வெளி மாநிலத்துல
பவுடர் எங்கேருந்து வரும்?
பவுட்ரு.
பவுடர் அது எனிவே அது ஒரு அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட் தானே.
கண்டிப்பா.
வெறும் மண்ணை எடுத்து ப பாலாக்க முடியுமா? மண்ணை மிஷினில் போட்டு பாலாக்க முடியுமா?
Okay okay okay.
மண்ணில் தாங்க எல்லாமே வருது. ஆனால் மண் டைரெக்டாக வந்துருமா? அது ஏதோ ஒரு ரூபத்தில் அரிசியோ கோதுமையோ ஏதோ ஒன்று அரைச்சி தானே பண்ணணும். எப்படி பார்த்தாலும் விவசாயத்தையும் அந்த இதையும் விட்டுற முடியுமா? விட முடியாது இல்லையா? நகரங்களில் இருக்குன்றதுக்காக வேண்டிய அதெல்லாம் இல்லைன்றதை யாரும் ஒத்து ம சொல்ல முடியுமா? மறுக்க முடியுமா என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே, நீங்க என்னதான் சொன்ன சொல் சொன்னாலும் சொல்லாட்டியும் அந்தந்த விஷயம் கரெக்டாக நடந்துட்டே இருக்கும்னு நீங்க சொல்றீங்க.
அது தேவை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. விவசாயி ஒரு காலத்தில் பணக்காரன் ஆயிடுவான். எவ்வளோ நாளைக்கு தங்கத்தை திம்பிங்க, எவ்வளோ நாளைக்கு சாஃப்ட்வேரை திம்பிங்க?
ஓகே ஓகே,
இதெல்லாம் Seeman சொன்னால் தான் தெரியணுமா என்ன? ஜனங்களுக்கு தெரியாதா? சாப்பிடும்போது தெரியாதா?
கண்டிப்பா.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஓகேண்ணே, Seeman வந்து ஓரளவு இப்படி போயிட்டு இருக்கு. இப்போ விஜய்னு ஒரு ஆள் உள்ள வந்திருக்காரு அரசியலுக்குள்ள.
அவர் படிக்கணும் சார், அவர் படிக்கணும்.
இவர் வந்து படிக்கணும்.
அவர் நான் தான் முதல்ல சொன்னேன், அப்படியே நான் அவரை வந்து குறை சொ குறையே சொல்ல முடியாது.
ம்,
ஏன்னா அவர் ஏதாவது பண்ணால் தானே குறை சொல்ல முடியும்.
கண்டிப்பா. இன்னும் எதுவுமே பண்ணல.
அவர் தெரியல, அவர் இப்போ தான் வந்திருக்கிறாரு.
ஓகே.
கூட சுற்றி சுற்றி இருக்கிறாங்க எல்லாம் அவர்கிட்ட ப ஸோ அது சுற்றி இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் அவரும் தினம் பேப்பர் பார்ப்பார்னு நினைக்கிறேன்.
ம், கண்டிப்பா.
நான் பார்க்கும்போது அவர் பார்க்க மாட்டாரா? பேப்பர் பார்ப்பார், டிவி பார்ப்பார். அதுக்கு இப்போ அருண்ராஜ்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் வந்திருக்காரு.
ம்,
இந்த ஆதவ அர்ஜுன் மாதிரி சல்லி பயலெல்லாம் பக்கத்தில் வச்சுட்டு இருந்தாருன்னா அவர் வீணாக போயிடுவார். அருண்ராஜ்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு, அவர் லயோலா மணி இருக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா.
அந்த மாதிரியான ஆட்கள். இப்போ புஸ்ஸி ஆனந்த் கூட ரசிகர் தான். அவர் கண்ணை மூடிட்டு அவர் விஜய் சொல்கிறத செய்கிறதுக்கு தான் இருக்கிறாரு.
ம்,
வெளியேருந்து வர்றவன் நாலு பேர் சொல்கிறத கேட்பார் இல்லையா?
Okay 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 sir.
கேட்கணும்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த மாநாடு ஒன்று பெருசாக நடந்துச்சு. ஆஹ் அந்த மாநாடு பார்த்தீங்களா நீங்கள்?
ம் ஆமாம், முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசினார்.
ம்,
பார்த்தேன், டிஎம்கேவை அட்டாக் பண்ண வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது, தமிழகத்துக்கே இருக்குது. அதை அவர் செஞ்சுருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
இன்னும் நிறைய பிரச்சனைகள் பேசியிருக்கலாம், பேசலை அவர். இனிமேல் அவரோட படிச்சுட்டு இனிமேல் பேசுகிறாருன்னா இன்னும் பத்து மாதம் இருக்குது எலெக்ஷனுக்கு, பேசட்டும் பார்ப்போம்.
கண்டிப்பாக வர வரைக்கிறீங்க எல்லாருமே.
அவர் வர வரவேற்கிறோம்னா என்ன, ஆள் இல்லாமல் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க சார்.
ஓ ஓகே. தப்பு எல்லா பக்கமும் நடக்கும்போது யார் தான் வந்து.
ஆ எவன் கேட்பான்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறான், ஒருத்தனும் கேட்க மாட்டேங்கிறான். எவன் கேட்பான் எவன் சொல்யூஷன் கொடுப்பான்னு தே ஏங்கிக்கிட்டு இருக்காங்க ஜனங்க.
Okay okay
இவன் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டா பெருசுன்னு நினச்சிட்டு இருப்பாங்கன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கிறானுங்க. ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க ஜனங்க. அதை ஃபில் ஃபில் பண்ணுறதுக்கு அவர் வேலை பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
okay sir, thank you sir, thank you.
खत्म, bye bye, tata, good bye.